Hello everyone, welcome Level2 clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா அனைத்து பெண்களுக்கும் ரூ. 50,000 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று மத்திய அரசு தரப்புலேருந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த திட்டம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, ஸோ இந்த 50,000 ரூபாயை நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறது, இதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் மக்களோட நலனுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து செய்துட்டு வராங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களின் நலனுக்காகவும் வளமான வாழ்வுக்காகவும் மத்திய அரசு விதவிதமான அறிவிப்புகள் மற்றும் திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இப்படி திட்டங்களை அறிவிப்பதுடன் மட்டுமல்லாமல் அந்த திட்டங்களில் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அதில் ஒன்றுதான் Annapoorna Yojana திட்டம். இந்த திட்டம் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் சுயதொழில் செய்து பெண்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசு இந்த அன்னபூர்ண திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதற்கு ஏற்றாற்போல் சுயதொழில் செய்து சம்பாதிக்கும் பெண்களின் எண்ணிக்கையும் தற்சமயம் அதிகரித்தே வருகிறது. இந்த பெண்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதாலும் சுயதொழில் தொடங்குவதற்கு மூலதனம் என்பது பெரிய பிரச்சனையாக இருப்பதாலும் பல பெண்கள் சுயமாக தொழில் தொடங்க வழியில்லாமல் உள்ளனர். இவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்டதுதான் இந்த Annapoorna Yojana திட்டம். மத்திய அரசின் உணவு தன்னிறைவு திட்டமான இந்த அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் உணவு கேட்டரிங் பிசினஸில் பெண்கள் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க ரூ. 50,000 வரை வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை பற்றி, இந்த அன்னபூர்ணா ஸ்கீம் மூலம் பெண்கள் 50,000 வரை கடனுதவி பெறலாம். இந்த கடனுதவியை வைத்து அவர்களது உமன் கேட்டரிங் பிஸ்னஸ்க்காக பாத்திரங்கள், சமையல் கருவிகள், உணவுப் பொருட்கள், உணவு மேஜை உள்ளிட்டவை வாங்க இந்த தொகை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த Annapoorna Yojana திட்டத்தில் என்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா சுய தொழில் செய்ய நினைக்கும் அனைத்து பெண்களுமே பார்த்திங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது நிறைவடைந்த அனைத்து பெண்களுமே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த 50,000 ரூபாய், அதாவது Annapoorna Yojana ஸ்கீம் மூலம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த Annapoorna Yojana திட்டத்தின் கீழ் கடன் வாங்க நினைக்கும் பெண்கள் அருகில் இருக்கும் SBI வங்கியின் கிளைகளை தொடர்பு கொள்ளலாம். அவர்களிடம் இதை பற்றி தகவல்கள் அறியலாம். பெண்களுக்கு SBI வங்கி மூலமாகத்தான் இந்த 50,000 கடனுதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இதோட கடன் தொகை மற்றும் காலங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த திட்டத்தின் கீழ் கொடுக்கக்கூடிய 50,000 ரூபாய் கடனாக மட்டுமே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50,000 ரூபாயை நம்ம எப்படி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பெறும் இந்த கடன் தொகையை முதல் 3 ஆண்டுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். அதாவது 36 தவணைகளாக திருப்பி செலுத்த வேண்டும். இதன் வட்டி விகிதம் எப்படி வேணாலும் மாறலாம். அது சந்தை நிலவரமோ அல்லது வங்கிகளை பொறுத்தோ மாறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியான பெண்களுக்கு இந்த Annapoorna Yojana திட்டத்தின் கீழ் கடனுதவியானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பெண்களோட நலனுக்கு, வளமான வாழ்வுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு சுயதொழில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு பெண்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த Annapoorna yojana அப்படிங்கிறது கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உணவு கேட்ரிங் பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா கம்பல்சரி உங்களை ஒரு தொழில் முனைவோராக ஊக்குவிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் வங்கியில் கடன் கொடுக்குறாங்க. ஸோ இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐயில் நார்மலான இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் கொடுக்குறாங்க. கம்பல்சரி நீங்கள் வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ வங்கியில் தான் நீங்கள் வாங்கணும், சரிங்களா? கம்பல்சரி அந்த பேங்கில் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Annapoorna yojana திட்டம் அப்படிங்கிறத செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலையுமே இந்த Annapoorna yojana திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தியிருக்காங்க. சுயதொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு பெண்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க் மூலமாக அப்ளை பண்ணலாம். கம்பல்சரி இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டோ அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. கம்பல்சரி நீங்கள் வந்து உணவு கேட்ரிங் பிஸ்னஸ் மட்டும்தான் இந்த 50,000 கடனுதவி வழங்குறாங்க. அதுக்காக மட்டும்தான் கடனுதவி வழங்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் கொடுக்குறாங்கன்னா பாத்திரங்கள், சமையல் கருவிகள், உணவுப் பொருட்கள், உணவு மேஜைகள் உள்ளிட்டவை வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50,000 ரூபாயை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதில் அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல் தவணை வந்து கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடனை எளிய தவணை முறையில், அதாவது 36 மாதங்களுக்கு வந்து, அதாவது 3 வருடங்களுக்கு இந்த 50,000 ரூபாய் கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1350 ரூபா நீங்கள் கட்டினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த 3 வருஷத்தில் கட்டிடலாம், சரிங்களா? ஸோ 50,000 ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சின்ன லெவலில் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்லாவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட்ரிங் பிஸ்னஸில் ஏதாவது நாலேஜ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தொழில் மூலமாக நம்ம வந்து சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு பெண்களுமே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? ஸோ இதை பற்றியான டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய State Bank of India SBI வங்கி கிளையை நீங்கள் அணுகி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். Annapoorna yojana திட்டத்தை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதுக்காக ஃபார்ம்ஸ் எல்லாமே எஸ்பிஐயில் தான் இருக்குது, ஆன்லைனில் எதுவுமே கிடையாது. ஆன்லைனில் அப்ளிகேஷனும் எதுவும் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் எஸ்பிஐயில் போயிட்டு ஸோ இந்த கடன் உதவியை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.